வல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் நாதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் யாரும் இல்லை. புவனம் கடந்து பொன்னொளி மின்னும் தவண சடைமுடி தாமரை யானே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பு நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. எல்லாம் வல்ல முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய நம்முடைய விநாயக பெருமானை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். அடியேன் இன்றைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் பெருமைதான். இந்த மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவிலே எனக்கும் ஒரு வாய்ப்பு தந்து அபிமான காத்த விநாயகர் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்றைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு விநாயகர் பெருமை. இந்த உலகத்தில் இந்துவாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் ஒன்று உண்டு என்று சொன்னால் நம்முடைய முழு முதற் கடவுள் விநாயக பெருமான் தான். பிள்ளையார் சுழியிலிருந்து கோலம் போட்டு அதிலே பிள்ளையார் பிடித்து வைப்பது வரை நம்முடைய முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடியது நம்முடைய விநாயகர் பெருமான் தான். உயிரோடு கலந்து உறவாடும் ஒரு பெருமான் என்று சொன்னால் அது நம்முடைய விநாயகர் பெருமான் தான். விநாயகர் என்ற சொல்லுக்கு வி என்றால் இல்லாதவர் என்றும், நாயகன் என்றால் தலைவன் என்றும், தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லை என்றும் பொருள்படும். அத்தகைய சிறப்புக்குரிய விநாயக பெருமானுடைய பெருமைகளை விநாயகர் பெருமை என்ற தலைப்பின் கீழே இன்றைய தினம் அடியேனுக்கு பேச வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். கணங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவர் கணநாதர், வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவர் விக்னேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். நம்ம யானையை பார்த்திருப்போம். யானையுடைய தும்பிக்கை எப்படி இருக்கும்? இப்படியே வளைந்து இருக்கும். அது எதை உணர்த்தும் விதமாக அமைந்திருக்கின்றது என்று சொன்னால், ஓங்கார சொரூபத்தை உணர்த்தும் விதமாக அமைந்திருக்கின்றது. இந்த உலகத்துல ரெண்டு பேர்த்துக்கு பூஜை எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குமா. ஒண்ணு அம்பாளு, ஒண்ணு விநாயகர். விநாயகரை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் விநாயக பெருமான் ரொம்ப எளிமையான ஒரு பெருமான். அவருக்குன்னு தனியா ஒரு கருவறை இருக்காது. அரச மரத்தடியில இருப்பார், வன்னி மரத்தடியில இருப்பார், ஆத்தங்கரையில இருப்பார், சில சமயங்கள்ல கேட்டு வாசல்ல கூட இருப்பாரு, முச்சந்தில கூட இருப்பாரு. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் நம்முடைய விநாயக பெருமான். இவருக்கு மாதம் மாதம் சங்கடகர சதுர்த்தி என்று ஒரு நாள் வரும். அந்த நாள்ல நம்ம விரதம் இருந்துதான் சாமியை போய் கும்பிடணுமா அப்படின்னா கிடையாது. விரதம் இருக்காமலே நம்ம போய் சாமியை போய் 3 குட்டு குட்டி தோப்பு கரணம் போட்டு விநாயக பெருமானை நாம் கும்பிட்டோம் என்று சொன்னால் விநாயகர் நமக்கு எல்லா விதமான அருளையும் தருவார். அவ்வளவுக்கு ஒரு எளிமையான கடவுள் என்று சொன்னால் அது நம்முடைய விநாயக பெருமான் தான். அந்த விநாயகருடைய பிறப்பை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் இரண்டு அவதாரங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. நம்முடைய விநாயக பெருமான் பல அவதாரங்களை எடுத்திருக்கின்றார். ஆனால் முக்கியமாக சொல்லக்கூடிய இரண்டு அவதாரங்கள் அதை தான் நான் சொல்ல போறேன். முதல் அவதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைலாயத்திலே எம்பெருமானும் பார்வதி தேவியாரும் வீற்றிருக்கின்றார்கள். அப்படியே அவர்கள் உள்ளே செல்கின்றார்கள். சென்று கொண்டிருக்கும் போது சமஷ்டி பிரணவம், வியட்டி பிரணவம் அப்படின்னு ரெண்டெண்ணம் உண்டு. பிரணவம் என்று சொன்னால் யானை. அந்த பிரணவத்தை அங்கே வரையப்பட்டு இருந்தது. வரையப்பட்டிருந்த பிரணவத்தை பார்வதி தேவியாரும் சிவபெருமானும் பார்க்கின்றார்கள். அதாவது ஆண் யானையின் உருவப்படமும் பெண் யானையின் உருவப்படமும் அங்கே வரையப்பட்டிருந்தது. அப்போ இரண்டு பேரும் சிவபெருமான் வந்து பெண் யானையின் உருவத்தையும் பார்வதி தேவியானவள் ஆண் யானையின் உருவத்தையும் பார்க்கின்றார்கள். இருவரும் மாறி மாறி பார்க்கின்றார்கள். அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட நாயகி என்ன நினைக்கிறானா, ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லை. பார்வதி தேவியானவள் நினைக்கிறா, அந்த ஆண் யானையுடைய பிரணவத்தை பார்த்து நினைக்கிறா, நம்மளுக்கு இத மாதிரி ஒரு பிள்ளை பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறா. சாமி அங்க பாக்குறாரு, பெண் யானையின் உருவத்தை பாக்குறாரு. பார்த்துட்டு நினைக்கிறாரு, இதே மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரு பிள்ளை பிறந்தா எப்படி இருக்கும்னு பார்வதி தேவியும் சிவபெருமானும் மாறி மாறி நினைக்கின்றார்கள். நினைத்த மறுகணமே அவர்களுக்கு யானை தலையும் பானை வயிறும் மனித கால்களுடன் ஒரு பிள்ளை கையிலே இருக்கின்றது. இதுதான் கைலாயத்திலே உள்ள ஒரு கதை. பூலோகத்திற்கென்று ஒரு கதை உண்டு. அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது எல்லோருக்கும் தெரிந்த கதையாகத்தான் இருக்கும். பூலோகத்திலே உள்ள கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1 கோடி மன்மதனை பார்த்தா எவ்வளவு அழகு இருக்குமோ அவ்வளவு அழகுல நம்முடைய விநாயக பெருமானை அவதாரம் செய்கின்றார். சூரிய பகவானை, அதாவது 1 கோடி சூரியனை பிடித்து உரலில் இட்டு இடித்து அதை அச்சியில் போட்டு வார்த்து அப்படியே எடுத்தால் என்ன ஒரு பிரகாசமாக இருக்குமோ அவ்வளவு பிரகாசமாக நம்முடைய விநாயக பெருமான் இருந்தாராம். 1 கோடி சூரியன், ஒரு சூரியன் பக்கத்திலேயே நம்மளால போக முடியாது. ஆனா 1 கோடி சூரியனை பிடித்து உரலில் போட்டு இடித்து அச்சியிலே வார்த்தால் அது எவ்வளவு பிரகாசமாக, நம்ம தங்கத்தை பார்த்திருப்போம், வைரத்தை பார்த்திருப்போம், வைடூரியத்தை பார்த்திருப்போம். அதெல்லாம் எவ்வளவு நம்ம நகையா பண்ணி மாட்டும் போது எவ்வளவு ஒரு அழகா இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதே மாதிரி அந்த அச்சில போட்டு வார்த்து எடுக்கும் போது இருந்த அழகுல நம்முடைய விநாயக பெருமான் இருந்தார். விநாயகர் அவதாரம் செய்திருக்கின்றார் என்று சொல்லி 30 முக்கோடி தேவர்கள் எல்லாம் விநாயக பெருமானை பார்ப்பதற்காக வருகின்றார்கள். 8 லட்சுமிக்கும் கணவராக இருக்கக்கூடிய நம்ம நாராயணர் தன்னுடைய மருமகனுக்காக தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாம் பதித்த தொட்டிலை கொண்டு போய் கொடுத்திருக்கின்றார். பிரம்மா வந்து அந்த பிள்ளையை பார்த்து கொண்டு போகின்றார். சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் எல்லோரும் வந்து விநாயக பெருமானை பார்த்துட்டு போறாங்க. 30 முக்கோடி தேவர்களும் வந்து பாக்குறாங்க. 30 முக்கோடி தேவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உருத்திரர் 11, ஆதித்தர் 12, அஷ்டவசுக்கள் 8, அஸ்வினி தேவர்கள் 2, மொத்தம் 33 பேர். ஒரு ஆளுக்கு 1 கோடி பணியாளர்கள். ஒரு ஆளுக்கு 1 கோடி பணியாளர்கள், 30 முக்கோடி தேவர்கள். அவ்வளவு பேரும் வந்து நம்ம விநாயக பெருமானுடைய அழகை பார்த்து ரசிச்சுட்டு போறாங்க. அவ்வளவுக்கு அழகா இருக்கிறாரு. பிடியதன் உருவுமை கொள்ள மிகு கரியது, வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர், கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் வயல் வலி வலமுறை இறையே. 33 கோடி தேவர்களும் இந்த விநாயக பெருமானை பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்புறமா நவக்கிரகங்கள் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுல 9 பேர் இருப்பாங்க. அந்த 9 பேர்ல 8 பேர் மட்டும் விநாயக பெருமானை பார்ப்பதற்காக வருகின்றார்கள். அங்க போய் விநாயகரை பார்த்து முடிச்ச உடனே நம்மள 9 பேர் உண்டே, ஒரு ஆளை காணுமே அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சனி பகவான் வரல. சனி ஏன் வரல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அங்க இருக்கவங்க எல்லாம். போகக்கூடிய வழியில அவன்கிட்ட சொல்லிட்டு போவோம், விநாயக பெருமான் எவ்வளவு அழகாக இருக்கின்றார் என்பதை அவன்கிட்ட சொல்லிட்டு போவோம் அப்படின்னு இந்த 8 பேரும் நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு விநாயக பெருமானை பார்த்துட்டு கீழே இறங்கி வாராங்க. வரக்கூடிய வழியில சனி பகவானை பாக்குறாங்க. பார்த்து என்ன ஒரு அழகு தெரியுமா நம்ம விநாயகர், நம்ம அம்மையப்பருக்கு பிள்ளை பிறந்திருக்கின்றது, என்ன ஒரு அழகு அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே சனி பகவானுக்கு பார்க்க ஆசை வந்துட்டு, ஆசை வந்தா இவர் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன் போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய மனைவி மந்தமா தேவி எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டாரு, ஒரு இடத்துக்கும் கூட்டிட்டு போக மாட்டாரு. ஒரு திருமண வீடு, ஒரு கல்யாண வீடு, ஒரு கிரகப்பிரவேசம், ஒரு யாகம், ஒண்ணுக்குமே கூட்டிட்டு போக மாட்டாரு. அதனால அந்த அம்மா அவருக்கு ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார். எங்க போனாலும் நாசமாக கடவுது அப்படிங்கிற சாபத்தை சனி பகவானுக்கு கொடுத்துட்டார். கொடுத்த உடனே இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம போனா சரியாக இருக்காது என்று எண்ணி இவர் போகல. இங்க இவங்க சொன்ன உடனே 8 பேரு நவக்கிரகத்துல உள்ளவங்க சொன்ன உடனே போக வேண்டும் அப்படின்னு இவருக்கு ஆசை வந்துச்சு. தன்னுடைய தாயாரிடத்திலே வந்து கேட்கின்றார். இவருடைய தாயார் சாயா தேவி, சூரிய பகவானுடைய மனைவி. சூரிய பகவானுக்கு 2 மனைவிகள் உண்டு. ஒன்று உஷா தேவி, இன்னொன்று சாயா தேவி. உஷா தேவியுடைய சாயல் தான் சாயா தேவி. இந்த அம்மாட்ட வந்து கேக்குற, அம்மா நான் பார்க்க போட்டுமா விநாயக பெருமானே? சிவபெருமான் எனக்கு ஈஸ்வர பட்டமெல்லாம் கொடுத்து வேலையெல்லாம் கொடுத்திருக்கின்றார். அந்த அவருடைய பிள்ளையை நான் பார்க்கவில்லை என்றால் நாளைக்கு ஏதாவது தப்பா போய்விடும், அதனால நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றேன். சொன்ன உடனே சாயாதேவி சொல்லுகின்றார், வேண்டாமோனே, உன்னுடைய கண்ணு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும், அதனால தயவு செய்து போய் வம்புல மாட்டிக்காதடா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவர் கேக்குறது மாதிரி இல்ல, நான் ஓரமா நின்னு பார்த்துட்டு வந்துடுறேன் விநாயகரை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு கைலாயத்துக்கு. கைலாயத்துக்கு போனா வாசல்ல இருந்து நாராயணர் இறங்கி வர்றாரு. சனி பகவானை பார்த்த உடனே திரும்பவும் ஏறி உள்ள போயிட்டார். உள்ள போய் பார்வதி தேவியாரிடத்துல என்னமோ காதிலே குசு குசுன்னு சொல்றாரு. சொல்லிட்டு பாக்குறாரு. அம்மா ஓடி போய் விநாயக பெருமானை தூக்கி மடியிலே வைத்துக் கொள்கின்றார். அப்பந்தான் அங்க இருக்கக்கூடிய எல்லார் கையிலே பார்க்கின்றார். பிரம்மாவிடம் கையிலே இருக்கின்றதா பிள்ளை அப்படின்னு பாக்குறாரு. இல்ல.
நாராயணர்கிட்ட இருக்கான்னு பார்க்க யாரிடத்திலுமே இல்ல. அப்பந்தான் பார்வதி தேவியார் வந்து கையில விநாயக பெருமான் காலால் அப்படியே உதைக்கிறார். பிள்ளைக்கு ஏதோ மூச்சு முட்டிட்டு போல அப்படின்னு எண்ணி அம்மா அப்படியே லைட்டா சேலையை ஒதுக்கி விடுறா. அப்பந்தான் சனி பகவான் பார்த்து விடுகின்றார். பார்த்த மறுகணமே என்ன ஆகின்றது என்று சொன்னால் விநாயக பெருமானுடைய தலை அப்படியே காணாம போய்விடுகின்றது. காணாம போனோன்னு அம்மா அழுகுறா, ஐயோ என்னுடைய பிள்ளையுடைய தலை காணாம போய்விட்டதே, நான் என்னுடைய பிராணனை விட்டு விடுவேன் என்று சிவபெருமானிடத்திலே போய் அழுது கமறுகின்றார். எப்படியாவது எனக்கு என்னுடைய பிள்ளை வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கின்றார்கள். அப்பந்தான் சிவபெருமான் வந்து கால பைரவரை அங்கே அவதாரம் செய்கின்றார். நம்முடைய விநாயக பெருமான் ஆவணி சதுர்த்தி திதியிலே அவதாரம் செய்கின்றார். நம்முடைய கால பைரவர் காசியை காவல் காக்கின்ற கால பைரவராக இருக்கின்ற காசியிலே இருந்து ஒரு குங்குமம் எடுத்து வர வேண்டும் என்று சொன்னாலும் இந்த கால பைரவரின் அனுமதி பெற்றுதான் குங்குமத்தை எடுத்து வர வேண்டுமா? அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் கால பைரவர். அந்த கால பைரவரை கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய அஷ்டமி தேய்பிறையிலே அவதாரம் செய்கின்றார். அவதாரம் செய்து அம்மா ஏன்பா அழுதுட்டு இருக்காங்க வந்து கேட்கிறாரு, இப்படி உன்னுடைய அண்ணனுடைய தலை காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொன்ன உடனே இவர் நான் இப்ப என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த ஈரேழு உலகத்திலேயும் எது வடக்கே பார்த்து தலை வைத்து படுத்திருக்கின்றதோ அதனுடைய தலையை நீ வெட்டி கொண்டு வா அப்படின்னு கால பைரவரிடத்திலே நம்முடைய சிவபெருமானவர் சொல்லுகின்றார். இவர் தன்னுடைய நாய், ஓடு நாய் வாகனம், கால பைரவருடைய வாகனம் எது என்று சொன்னால் நாய். அந்த நாயை எடுத்துக்கொண்டு அதற்கு மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஈரேழு உலகமும் அப்படியே போயிட்டு வர்றாரு. கடைசியா வர்றாரு பூலோகத்துக்கு. பூலோகத்திலே ஒரு யானை வடக்கே தலை வைத்து படுத்திருக்கின்றது. அவர் யோசிக்கின்றார், தேவர்களுடைய தலையை கொண்டு வா என்று சொன்னால் தன்னுடைய தந்தை தேவர் என்று குறிப்பிட்டிருப்பார், மனிதர் என்று சொல்லியிருந்தால் மனிதர் என்று குறிப்பிட்டிருப்பார். அவர் எது தலை வைத்து படுத்திருக்கின்றாரோ அதன் தலையை கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப பாக்குறாரு, யானை தான் வடக்கே தலை வைத்து படுத்திருக்கின்றது. யானையின் தலையை வெட்டி கொண்டு போய் கொடுக்கிறார். பிரணவத்தை சொல்லி, ஓங்கார சொரூபத்தை சொல்லி விநாயக பெருமானுக்கு பொருத்துகின்றார்கள். அந்த தலையை ஓங்கார சொரூபத்தை சொல்லி பொருத்துகின்றார்கள். பிள்ளைக்கு உயிர் வந்துச்சு. அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டா. சந்தோஷப்பட்டு எல்லாரும் அங்க இருந்தவர்களை அனைவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படியே சனி பகவான் அந்த பக்கமா நின்னாரு. இந்த 84 லட்சம் யோனி பேதங்கள் வந்து பார்த்த பிறகு கூட என்னுடைய பிள்ளைக்கு ஒன்றும் ஆகவில்லை. ஆனா நீ வந்த மறுகணமே என்னுடைய பிள்ளைக்கு தலை காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்லி பார்வதி தேவியானவள் உன்னுடைய கால்கள் ரெண்டும் சிறுத்து போக கடவது அப்படின்னு சனீஸ்வரனுக்கு சாபத்தை கொடுத்து விடுகின்றார். அதுல இருந்து அந்த சாபம் கொடுத்ததுல இருந்து அவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனா 2.5 வருஷம் ஆகுமா. ஒரு ஆளை ஒரு கட்டத்துல இருந்து ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போனா 2.5 வருஷம், மொத்தம் 30 வருஷம் அப்படி ஆகுமா. அவ்வளவுக்கு இது கால் ரெண்டும் சிறுத்து போய்விட்டது, அவரால் நடக்க முடியல. அவருடைய அம்மாட்ட போய் கொஞ்சம் நடந்து நடந்து மெதுவா போய் சொல்றார் சாயாதேவியிடம், அடடா பார்வதி தேவியானவள் என்னுடைய பிள்ளைக்கு சாபம் கொடுத்து விட்டாளே, அவள் சிவபெருமானுடைய மனைவி என்று சொன்னால் நான் சூரிய பகவானுடைய மனைவி, அவளுடைய மகனுக்கு வயிறு பருத்து போக கடவது அப்படின்னு சாபம் கொடுத்து விட்டாள் சாயாதேவி. வயிறு யானை முகமும் பானை வயிறும் மனித கால்களும் கொண்டு விநாயக பெருமான் இருக்கின்றார். இதான் பூலோகத்துக்கு உள்ள ஒரு சிறப்பான ஒரு கதை. இன்னும் விநாயக பெருமானுடைய பெருமைகளை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிவபெருமானுக்கு உரிய மரமாக அரச மரமும், பார்வதி தேவியாருக்கு உரிய மரமாக வேப்ப மரமும், அர்த்தநாதீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய காளி சிவபெருமானுக்கு வன்னி மரம் தலமரமாகவும் இருக்கின்றது. இந்த வன்னி மரத்து நிழலிலே வந்து நம்முடைய விநாயக பெருமான் வீற்றிருப்பார். அந்த வன்னி மரத்தடியிலே இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு நம்ம என்ன செஞ்சா அவருடைய மனசு குளிரும் அப்படின்னா, அந்த வன்னி மரத்தோட இலையை பறித்துட்டு வந்து அவருடைய தலையிலே வைத்து 3 குட்டு குட்டி தோப்பு கரணம் போட்டா போதுமா, அவர் என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. அவ்வளவுக்கு சிறப்பு. என்னன்னா வன்னி மர நிழலிலே தன்னுடைய அம்மா அப்பா அர்த்தநாதீஸ்வரர் காளியும் சிவபெருமானும் இருக்கின்றார்களாம் அந்த இலையிலே. அந்த இலையை எடுத்துக்கொண்டு விநாயக பெருமானுடைய தலையிலே வைக்கின்ற போது அவர் வந்து நம்மளுடைய அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைப்பது மட்டுமல்லாமல் அவருடைய அம்மா அப்பா அதோட சேர்த்து அவரோட அருளையும் சேர்த்து நமக்கு கொடுப்பாராம். எவ்வளவு ரெட்டிப்பு பலன் பாருங்க. நம்ம ஒரு வேலை செய்கின்றோம், ஒரு வன்னி மரத்தோட இலையை கொண்டு விநாயக பெருமானுக்கு நாம் வைக்கின்றோம், அவர் நமக்கு அதை 4 மடங்காக உயர்த்தி கொடுக்கின்றார். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் நம்முடைய விநாயக பெருமான்.